மக்களவை தேர்தல் முடிவுகள் தமிழக பாஜகவினருக்கு ஏமாற்றத்தை கொடுத்தது என்றாலும் கணிசமான வாக்குகளை அந்த கட்சி கைப்பற்றி இருக்கிறது. தனி கட்சியாக பாஜகவின் வாக்கு வங்கியானது 11% அதிகரித்துள்ளது. தோல்விக்கு மத்தியில் பாஜக தலைமை மாநில நிர்வாகிகள் மீது பெரிய அதிருப்தி தெரிவிக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. இந்த சூழலில்தான் அண்ணாமலைக்கு மத்திய அமைச்சரவையில் இடம் கிடைக்கும் என்ற செய்திகள் அதிகரித்துள்ளது. ராஜ்யசபா எம்பி கொடுத்து இவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்க வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஏற்கனவே தமிழக முன்னாள் பாஜக தலைவருக்கு அமைச்சரவையில் இடம் கொடுத்திருந்தது பாஜக. ஆனால் 2026ஆம் வருடத்தில் தேர்தலில் குறிவைத்திருக்கும் தமிழக பாஜகவின் இலக்கிலிருந்து தற்போது அண்ணாமலையை திசை திருப்பவும் பாஜக தலைமை விரும்பாது எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. மத்திய அமைச்சரவை இன்னும் ஓரிரு நாட்களில் அமைக்கப்பட்டுவிடும் என்ற காரணத்தால் அப்போது இதற்கான பதில்கள் கிடைத்துவிடும். நேற்றைய முன்தினம் முதலே தமிழக பாஜக தலைமை பதவி மாற்றப்படும் என்ற தகவல் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அரசியல் வட்டாரத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.